அடப்போடா, எப்போ பார்த்தாலும் காதல் கத்திரிக்கான்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பாட்டியோட சுருக்கு பையை வச்சு கவிதை எழுதியிருக்கேன். இந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்கும், கேளுங்க, ரசிங்க. பாட்டியின் இடுப்பில் சிக்கிய சுருக்கு பையில் மடங்கி கிடக்கும் வெத்தலையும் பாக்கும், சில நேரங்களில் சில்லறை காசுகளும் அவுக நடக்கையில் அதுவும் நடனமாடும். கசங்கிய காகிதமாய் 10 ரூபா நோட்டும் நசுங்கிய நிலையில் சுண்ணாம்பு டப்பாவும் சுருக்கு பைக்குள் நெருங்கி கிடக்கும். தேன்மிட்டாய் வாங்க நாவில் எச்சிலும் ஊறும். காசு கேட்டு கை நீட்டினால் கண்டபடி திட்டுவாள். கண்மூடி உறங்கும் போதில் களவாடிய நாட்களும் உண்டு. ஒத்த ரூபாய் திருடி பெட்டிக்கடையில் நின்று, ஒத்த ரூபாய் திருடி பெட்டிக்கடையில் நின்று மிட்டாய் வாங்கி ருசித்த அனுபவம் தனி சுகம்தான். இன்று சுருக்கு பையும் இல்லை, சுருக்கென பேசும் பாட்டியும் இல்லை. ஏனோ இந்த வாழ்க்கை ரொம்ப மாறிவிட்டது, நிறைய இழந்து விட்டது, இழந்து விட்டது.